ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, அவசரப்பட்டு தள்ளி விட்டு விடாமல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒருவரை இன்று அடையாளம் காட்டிக் கொடுக்க வந்திருக்கின்ற என்னை நிச்சயமாக என் குழந்தை மதித்து இந்த வாக்கினை கேட்டுவிடும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய உள் இல்லத்தில் ஒரு உயிர் போக வேண்டும் என்று நினைத்து செய்வினைகளை இங்கு ஒருவர் செய்து கொண்டிருக்கின்றார். அதாவது செய்வினைகள் என்பது முதலில் உன் வாழ்க்கையில் இல்லை என்று நீ நம்பிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் varahi இது போன்ற ஒரு செய்தியை சொல்கின்றாளா என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, சொல்கின்ற விஷயத்தில் இருக்கின்ற உண்மைகளை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன்னை சுற்றி வருகின்ற செய்வினைகள் எல்லாவற்றையும் இந்த varahi வேரோடு அழித்து விடுவேன் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதான். ஆனால் ஒருவர் உன் குடும்பத்தில் ஒரு உயிரை பறிக்க வேண்டும் என்று நினைத்து ஒரு செயலை செய்யும் பொழுது அவர்கள் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் அல்லவா? இவர்கள் யார் என்று தெரிந்து கொண்டால்தானே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னால் தப்பிக்க முடியும். இவர்கள் மேலும் மேலும் உனக்கு எதையாவது செய்து கொண்டிருந்தாலும் முன்னெச்சரிக்கையாக உன்னால் அதிலிருந்து மீண்டு வர முடியும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லிவிட இந்த varahi நான் வந்திருக்கின்றேன் என்றால் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ இதனை தவிர்த்து விடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கென்று பார்த்து பார்த்து ஒவ்வொரு நன்மைகளையும் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் இவர்களோ செய்வினை செய்து உன் வாழ்க்கையை அப்படியே முடக்குவதற்கு அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்களைக் கண்டு உன் varahi இந்த வராகிக்கு கோபம் அதிகமாகத்தான் வருகின்றதே தவிர ஒரு பொழுதும் அமைதியாக நின்று பார்க்க வேண்டும் என்று எனக்கு தோன்றவில்லை. என்னுடைய கோபத்தினால் நான் இவர்களை அழித்து விடுவேன். ஆனால் அவர்கள் உனக்கு செய்ய நினைப்பதையே நானும் அவர்களுக்கு செய்தால் அதில் என்ன நியாயம் இருக்கின்றது? இவர்கள் எதற்காக இதை செய்ய நினைத்தார்கள்? அப்படி உன் குடும்பத்தில் உயிர் போனால் இவர்களுக்கு ஏன் இத்தனை சந்தோஷம் என்பதனை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனை தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த varahi இத்தனை நேரமும் அவர்களிடத்தில் இருக்கின்ற உண்மைகளை தெரிந்து கொண்டு உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். இல்லையென்றால் என்றோ இந்த விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும். என்றோ இந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு முடிவுக்கு வந்திருக்கும். இவர்கள் செய்வதையும் அவர்கள் செய்வதையும் எதையுமே தெரியாமல் நீ இருந்திருப்பாய். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதும் உனக்கு நிச்சயமாக புரியாமலேயே போயிருக்கும். ஆனாலும் என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகின்றது, ஏது தருகின்றது என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டாய். ஆனால் இந்த varahi உன் வாழ்க்கையில் சொல்கின்ற விஷயங்களில் இருக்கின்ற உண்மைகள் என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரியும்.
உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற சில நன்மைகளையும் நீ தெரிந்து கொள்வாய். நாம் இவர்களை விட்டு வைத்து விடக்கூடாது, அதே நேரத்தில் இவர்களை விட்டு விடவும் முடியாது. நாம் இப்பொழுது இவர்களை மன்னித்து விட்டோம், ஆனால் மீண்டும் உனக்கு இதைவிட பெரிய தவறு செய்வதற்கு அவர்கள் ஆயத்தமாகி விடுவார்கள். அதே நேரத்தில் என் குழந்தையே அவர்களுக்கு தண்டனையை கொடுத்து விட்டோமானால் அவர்களுக்கும் நமக்கும் என்ன ஒரு வித்தியாசமும் இல்லாமல் போய்விடும். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற இந்த உண்மைகளுக்கு இந்த varahi தருகின்ற விளக்கத்தை நிச்சயமாக நீ கேட்டு அறிந்து கொள்ளத்தான் வேண்டும். varahi உன் இல்லத்தில் உயிர் போக சம்மதிப்பிடம் இல்லை. அதற்கு துணை தான் இன்று விடுவேன். அவர்களை நான் விட்டுவிட விட்டுவிட்டேன் என்றால் அதற்கு நான் துணை நின்றதாகத்தான் அர்த்தமாகிவிடும். இந்த varahi அதனால் இந்த நேரத்தில் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை சரியாக கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில உண்மைகளுக்கு நான் நிச்சயமாக இன்றே உனக்கு பதிலை தர நினைக்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ நிச்சயமாக என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த varahi உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு எத்தனையோ உண்மைகளை சொல்லிக் கொடுக்கும் பொழுதெல்லாம் அதை நீ செவி கொடுத்து கேட்காமல் அவள் சென்று விட்டால் உன்னை சுற்றி ஒரு ஆபத்து இருக்கின்றது, இந்த மனிதர்கள் இதை செய்கிறார்கள் என்று நான் சொல்லும் பொழுது அப்படி செய்து விடுவார்களா என்ன, நாம் என்ன அந்த அளவிற்கு இருக்கின்றோம் என்று சொல்லி தைரியமாக இருந்து கொண்டிருந்த என் குழந்தை அல்லவா? ஆனால் எப்பொழுதுமே இந்த தைரியம் நமக்கு உதவாது. பின்னாலிருந்து இவர்கள் குழியை பறித்து கொண்டிருக்கும் பொழுது தைரியத்தை மட்டும் வைத்து என்ன செய்ய முடியும்? என் குழந்தையின் சகுனிகள் நிறைந்த இந்த உலகத்தில் எப்பொழுதுமே சாமர்த்தியத்தை பற்றி மட்டும் ஒன்றும் செய்ய முடியாது. சற்று சாணிக்கு தனமும் இருக்க வேண்டும். சாதுரியமாக நடந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் ஒரு சேர உன்னிடத்தில் இருந்தால் மட்டும்தான் இங்கே பிழைத்து கொள்ள முடியும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லாவற்றையும் தாண்டி நீ இப்பொழுது இந்த varahi சொல்கின்ற உண்மைகளை கேட்டு உன் குடும்பத்தில் ஒரு உயிரை பறிக்க திட்டம் போட்டது யார் என்பதனை புரிந்து கொள். இதனால் அவர்களுக்கு என்ன கிடைக்கின்றது என்பதையும் நான் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, என்னத்தான் போகும்பொழுது எல்லோரும் எடுத்துச் செல்ல போகிறார்கள் என்று தெரியவில்லை. எல்லோருக்குமே இந்த ஆறடி நிலம் கூட சொந்தமில்லை என்பதுதான் உண்மை. நீ இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதாக நினைத்துவிட்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதாக எண்ணிக்கொண்டு எல்லா விஷயங்களையும் நீ தொலைத்து விட்டாய். இந்த மனிதர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் நீ முழுமையாக நம்பிவிட்டாய். இவர்கள் என்ன சொன்னாலும் அதை சரி என்று தான் நீ நினைக்க தொடங்கிவிட்டாய். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை இத்தனை காலமும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏதாவது ஒரு வழியில் நம் வாழ்க்கை நம்மை அழைத்துச் செல்லட்டும் என்று தான் நீ எண்ணிக்கொண்டிருந்தாய். ஆனால் இவர்கள் இந்த அளவிற்கு செய்ய துணிக்கிறார்கள் என்பது உனக்கு தெரியாது. அதுதான் உண்மையும் கூட. ஏனென்றால் ஒரு உயிர் போகிறது என்றால் அது என்ன சாதாரணமான காரியமா? அதை உன் குடும்பத்தில் இவர்கள் செய்ய நினைக்கிறார்கள் என்றால் சட்டென்று முதலில் இதிலிருந்து நீ உன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும்.
அதற்கு இவர்களின் ஆட்டத்தை அடக்க இந்த வராகியின் உதவி உனக்கு தேவைப்படுகின்றதல்லவா? varahi என்ன செய்ய போகிறேன் என்பதை உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, உன் குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமானவர்கள் வெளியில் இருந்து யாரும் வந்து இதை செய்யவில்லை. என்னவோ இவர்களுக்கு உன் குடும்பத்தில் யாரும் சந்தோஷமாக இருந்தால் அத்தனை வயிற்றெரிச்சலாக இருக்கின்றது, அத்தனை பொறாமையாக இருக்கின்றது. அவர்கள் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும், அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகள் மட்டும்தான் நல்ல நிலையில் இருக்க வேண்டும், உங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகள் எல்லாம் வாழ்க்கையில் அழிந்து போக வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இவர்கள் தாழ்ந்து போக வேண்டும், அவர்கள் உயர்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இப்பேற்பட்ட சிந்தனைகளோடு இருந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை நடக்கப் போகின்ற விஷயங்களில் எல்லாம் பார்த்து அவர்கள் கைகொட்டி சிரிக்கின்றார்கள். இவர்கள் எண்ணியது போல நீயும் உன்னுடைய வாழ்க்கையின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்து கொண்டிருந்தாய் அல்லவா? அதை மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொண்டாய் அல்லவா? அதை கேட்கும் பொழுது அவர்களுக்கு இன்னமும் அதிக சந்தோஷமாக இருந்தது. இதை கேட்டு அவர்கள் மேலும் மேலும் மன மகிழ்ச்சியை அடைந்து கொண்டிருந்தார்கள். என்ன நடந்து விட்டாலும் இந்த வாழ்க்கையில் தமக்கான உண்மைகளை தான் பொறு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இவர்கள் நினைத்தது உன் வாழ்க்கையை அழிக்க அவர்கள் முயன்றது என்று சில காலமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் பல குழப்பங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கின்றது. வராகிக்கு குழப்பம் ஆகிவிட்டது என்றால் பார்த்துக்கொள். ஏனென்றால் அத்தனை இக்கட்டான சூழ்நிலைகளில் உனக்கு துன்பங்களை கொடுக்க முயற்சி செய்திருக்கின்றார்கள். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்து உன்னை எப்படியாவது இந்த வாழ்க்கையிலிருந்து வெளியே அனுப்ப வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள் என்று அவர்கள் எண்ணங்கள் ஈடேறவில்லை என்றவுடன் என்ன செய்வது ஏது செய்வது என்று அங்கும் இங்குமாக ஓடி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். எப்படி நாம் செய்த வினைகள் எல்லாம் இவர்களை சென்று சேராமல் போய்விட்டது என்று அவர்கள் வியந்து பார்க்கின்றார்கள். அதற்கு காரணம் உன் varahi நான் அல்லவா? என் குழந்தையே, இவர்கள் அதிகப்படியான பணத்தை செலவு செய்து ஒருவரை நம்பி உனக்கு கெடுதலை செய்ய சொல்லி அவர் பின்னால் போய்க் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் யார் இவர்களிடத்தில் பணத்தை பெற்றார்களோ அவர்கள் இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்வதற்கு தகுதியற்றவர்கள். இவர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் இவர்கள் செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் உன்னை பாதிக்கவில்லை. அதிலும் குறிப்பாக உன் varahi நான் உனக்கு காவலுக்கு நின்று கொண்டிருக்கும் பொழுது யாரால் உன்னுடைய வாழ்க்கையில் எதை செய்துவிட முடியும்? யாரால் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுத்து விட முடியும்? அவர்கள் நினைத்தது போல எதுவும் நடக்கவில்லை என்றவுடன் மேலும் மேலும் அவர்கள் அதிகப்படியான எண்ணங்களை கொண்டு என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய இந்த யோசனைகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஆகையால் நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.